நம்ம ஷாருக்கான் தேசிய விருது வாங்கிட்டாரு. ஆனா இந்த விருது அறிவிப்புல பெரிய சர்ச்சை வெடிச்சிருக்கு. என்னன்னு தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அதாவது எழுபத்தி ஒன்றாவது தேசிய திரைப்பட விருதுகள்ல ஜவான் படத்துக்காக ஷாருக்கானுக்கு சிறந்த நடிகர் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் உள்ளொழுக்கு படத்துல அட்டகாசமா நடிச்ச நடிகை ஊர்வசிக்கு சிறந்த துணை நடிகை விருது தான் கிடைச்சிருக்கு. இதுதான் பிரச்சனைக்கு காரணம். ஊர்வசி அந்த படத்துல கிட்டத்தட்ட ஹீரோயின் ரோல் தான் செஞ்சாங்க. இதை பத்தி அவங்க வெளிப்படையா ஒரு கேள்வி எழுப்பிட்டாங்க. தேசிய விருது எந்த அடிப்படையில கொடுக்கறாங்க? இதுக்கு ஏதாவது விதி இருக்கா? வயசு ஒரு காரணமான்னு அடுக்கடுக்கா கேள்வி கேட்டு தேசிய விருது தேர்வுக் குழுவையே கதிகலங்க வச்சிருக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஷாருக்கானுக்கு எப்படி சிறந்த நடிகர் விருது கொடுத்தாங்கன்னு கூட கேட்டுட்டாங்க. ஏற்கனவே ஒரு தேசிய விருது, பல மாநில விருதுகள் வாங்கின ஊர்வசி இப்படி ஒரு கேள்வியை எழுப்புறது சாதாரண விஷயம் இல்ல. உண்மையிலேயே தேசிய விருதுகள் நியாயமான அடிப்படையில தான் வழங்கப்படுதா? இல்ல இதுலயும் ஏதாவது அரசியல் இருக்கா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.